ரீதியான புரிந்துணர்வின் அடிப்படையில் ஆதரவளிக்க தயார். கஜேந்திரகுமார் எம்பி அறிவிப்பு. tamil மக்களின் ஆணையை விலகிக் கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் tamil மக்கள் tamil தேசிய நிலைப்பாட்டுக்கே பேராதரவு வழங்கியிருக்கிற நிலையில் ஏனைய கட்சிகள் கொள்கை ரீதியான புரிந்துணர்வுக்கு வருகின்ற பட்சத்தில் நாம் முழுமையான ஆதரவளிப்பதற்கு தயாராக உள்ளோம் என்று tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட parliament உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணலாம். யாழ்ப்பாணத்தில் கொக்குவிலில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று சனிக்கிழமை நடத்திய ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளை tamil தேசியத்தில் பயணிக்கின்ற எம்முடைய தேச மக்கள் மாபெரும் வெற்றியாக கருத வேண்டும் என்றும் சுட்டிக்காட்ட விரும்புவதாக தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் tamil மக்கள் படிப்படியாக tamil தேசியத்தை விட்டு விலகுவார்கள் என்று சர்வதேச மட்டத்தில் சில கருத்து உருவாக்கவும் சில வல்லரசுகள் மட்டத்தில் எதிர்பார்ப்பும் இருக்கலாம். குறிப்பாக இலங்கை அரசாங்க மட்டத்திலும் tamil தேசியத்தை விரும்பாதவர்கள் மட்டத்திலும் இத்தகைய நிலைப்பாடு இருந்திருக்கிறது. அதனுடைய உச்சமாக நடந்து முடிந்த parliament தேர்தலில் அந்த தரப்புகள் tamil தேசியத்தை tamil மக்கள் கைவிட்டுகிறார்கள் என்றவாறு சிந்தி சித்தரிக்க முயன்றுகிறார்கள். அத்தகைய சூழலில்தான் நாங்கள் இந்த தேர்தலை எதிர்கொண்டோம். உள்ளூராட்சி தேர்தல் என்றால் கிராமங்களின் அபிவிருத்தி மட்டுமே என்று கருதப்படும் தேர்தல் என்றாகும். எனவே அத்தகைய தேர்தலில் tamil தேசியத்தை முன்னிறுத்தி மக்கள் அதற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்பதே மிகவும் கடினமான விடயம். அவ்வகையான தேர்தலில் tamil மக்கள் தங்களுடைய தேசிய விடுதலையை நினைத்து செய்வது சவாலான விடயமாகும். ஆனால் அவை எல்லாவற்றையும் தாண்டி இந்த தேர்தலில் வடகிழக்கு முழுவதும் tamil தேசியத்திற்காக tamil மக்கள் மகத்தான ஆணையை வழங்கியிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே தேர்தலுக்கு பின்னர் tamil தேசிய பேரவையுடன் ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைப்பு போவதாக தேர்தல் காலத்தில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியினர் பல தடைகள் அறிக்கைவிட்டிருந்தார்கள். அவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ள சூழலில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியோடு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என்ற முனைப்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தோம். tamil மக்கள் விடுதலை tamil மக்கள் கொடுத்துள்ள ஆணையை tamil தேசியத்துக்கானது. எனவே அந்த tamil தேசிய நிலைப்பாட்டை கைவிட்டு அதனை மையப்படுத்தாது நாங்கள் வெறுமனவே கதிரைக்காகவும் ஆட்சியை பிடிப்பதற்காகவும் மட்டும் செயற்படுவோமாக இருந்தால் அது மக்களுக்கு செய்யும் துரோகமாகும். tamil தேசியத்தில் இயங்கும் கட்சிகளுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொள்கை ரீதியில் ஒரு பொதுவாக புள்ளியில் சந்திப்பதற்காக